மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நாணம் ஏனம்மா, சுகமான புதுராகம் உருவாகும் வேளை நாணமோ, இதமாக சுகம் காண துணை வேண்டாமோ? மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நெஞ்சம் தேனம்மா. சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகன் தேரில் வந்தால் கோடி மின்னல் சூழுதே. முத்தை அள்ளி வீசி எங்கு வித்தை செய்யும் பூங்கொடி, தத்தி தத்தி தாவி வந்து கையில் என்னை ஏந்தடி. மோகம் கொண்ட மன்மதனும் பூக்கணைகள் போடவே, காயம்பட்ட காளை நெஞ்சம் காமன் கணை மூடுதே. மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் ஜாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போவதென்ன மாயமோ? இதமாக சுகம் காண துணை நீயும் இங்கு வேண்டுமே, சுகமான புதுராகம் இனி கேட்கத்தான். மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நெஞ்சில் தேனம்மா. சங்கத்தமிழ் காளையிவன் பிள்ளை தமிழ் பேசுங்கள், சந்தனத்தை தான் துடைத்து நெஞ்சில் கொஞ்சம் பூசுங்கள். பூஞ்சரத்தில் ஊஞ்சல் கட்டி லாலி லாலி கூறுங்கள், நெஞ்சம் என்னும் மஞ்சம் அதில் நான் இணைய வாழ்த்துங்கள். பள்ளியறை நேரம் இது தள்ளி நின்று பாடுங்கள், சொல்லித்தர தேவையில்லை பூங்கதவை மூடுங்கள். சுகமான புதுராகம் உருவாகும் வேளை நாணமோ, இதமாக சுகம் காண துணை வேண்டாமோ?